அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் களஞ்சியம் செயலி வாயிலாக விழா முன்பணத்திற்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் களஞ்சியம் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு களஞ்சியம் ஆப் வந்திருக்கும். அந்த களஞ்சியம் அப்படிங்கிற டெக்ஸ்ட் மேலேயே கிளிக் பண்ணிவிட்டு லேட்டஸ்ட் வெர்ஷன் இருந்ததுன்னா அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோர் விட்டு வெளியே வந்துடுங்க. நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் களஞ்சியம் அப்படிங்கிற ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் களஞ்சியம் அப்படின்னு வந்துட்டு இந்த செயலிக்கு என்ன பின் நம்பர் நீங்கள் செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பின் நம்பரை டைப் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் my apps அப்படின்னு வந்துட்டு லெஃப்ட் சைட்லேயே தேர்ட் ரோவில் முதலாவதாக அட்வான்ஸ் அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் அதில் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படின்னு வந்துட்டு ரைட் சைட்லேயே அப்ளை அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளை அப்படிங்கிற டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஃபெஸ்டிவல் நேம் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் எந்தெந்த ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் நீங்கள் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் தற்சமயம் தீபாவளிக்கு ஃபெஸ்டிவல் அட்வான்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுனால தீபாவளி அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணினதும் ஃபெஸ்டிவல் டேட், அதே போல் advance amount, recovery of number of instalment இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே போல் அடிஷ்னல் இன்ஃபோ அப்படிங்கிற ஹெட்டிங்கை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுடைய கரண்ட் பேசிக் பே, அதே போல் current personal pay, dearness allowance இந்த விவரம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்து do you want to upload a file அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு அட்டாச்மெண்ட் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் கேலரியிலேருந்து ஃபெஸ்டிவல் அட்வான்ஸுக்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்பம் நீங்கள் பூர்த்தி செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த விண்ணப்பத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ணினதும் அந்த விண்ணப்பத்தினுடைய சைஸ் வந்திருக்கும். அப்லோட் கொடுங்க. நீங்கள் அப்லோட் கொடுத்ததும் அந்த ஃபைல் உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டு இது போல் க்ரீன் கலரில் டிக் மார்க் வந்திருக்கும். அதன் பிறகு சப்மிட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் your request has been submitted successfully அப்படின்னு வந்திருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்ததும் உங்களுக்கு ரெக்வெஸ்ட் டேட், ஸ்டேட்டஸ் இந்த டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். இப்போது ரெக்வெஸ்ட் டேட் அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தேதி மேலே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் festival name, date of festival, அதே போல் advance amount, recovery number of instalment இந்த விவரங்கள் எல்லாமே வந்திருக்கும். இது போல் மிக எளிமையான முறையில் களஞ்சியம் செயலி வாயிலாக நாம் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸிற்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். நன்றி.